பாராளுமன்ற ஜனநாயக ஜனநாயகத்தில் ஓரளவுக்கு தூய்மை இருக்க வேண்டும் என்று நினைக்கிறவங்க வந்து அவங்க ரொம்ப கடுமையாக உழைக்கிறாங்க. இவங்களால தான் நிறைய உண்மைகள் வெளியே வருது. இப்போ அவங்க போட்ட பெட்டிஷனுடைய ஒரு அவுட்கம் தான் இந்த சுப்ரீம் கோர்ட்டோட இந்த ஆர்டர்.
ம்.
யூகே அந்த அரசோட போலீஸோட ஒரு secret service wing, nought nought seven secret service அப்படின்னு James Bond nought nought seven.
ம்.
இந்த எலக்டோரல் பாண்ட் எப்படி சொல்லணும்னா Modi nought nought seven Modi bond
எப்படி வெளிப்பட்டுருச்சு சார் சீக்கிரட்டாக வச்சு?
வெளியே இன்னும் இன்னும் வெளியே இன்னும் வெளியே வரல. இப்போவும் ஸ்டேட் பேங்க்ல என்ன சொல்கிறான், நான் மேட்சிங் செய்யாமல் வெறும் பாண்ட் இவ்வளோ விற்கப்பட்டதுன்னு சொல்கிறாங்க தவிர இது எந்த கட்சிக்கு போயிருக்கு, எந்த கட்சி இது வாங்கியிருக்காங்க, அது வாங்கின
ஆனா எஸ்ஐடி விசாரணை எல்லாம் கேட்கிறார் சார் கபில் சிபல்.
அவன் அப்போ தான் வெளியே வரும். வாங்க பாண்டுக்கும் டொனேஷனுக்கும் குவிட் ப்ரோகோ இருக்கா, அதாவது பணம் தரேன், எனக்கு அரசு ஏதாவது ஒரு சலுகை தரணும், அரசு ஏதோ ஒரு கான்ட்ராக்ட் கொடுக்குறாங்க, அந்த கான்ட்ராக்டரு அந்த கட்சிக்கு நன்கொடையாக அப்படின்னு கொடுக்குறாங்க.
ம். ம்.
ஒரு லாட்ரி கம்பெனி ஆயிரத்தி முந்நூற்றி அறுபத்தெட்டு கோடிக்கு எலக்டோரல் பாண்ட் வாங்கி கொடுத்துருக்காங்க.
ம்.
எந்த இப்போ வந்துடும், இன்னும் சில நாளில் வந்துடும்.
ஆனா யாருக்கு கொடுத்துருக்காங்கன்னு தெரிய வருது. ஆ.
இப்போ எந்த கட்சிக்கு இந்த நிதி கொடுத்துருக்காங்க அப்படின்றதும் சில நாளில் வந்துடும். மதசார்பற்ற ஒரு நாட்டில் மதத்தின் அடிப்படையில் வாக்குகள் சேக சேகரிக்கின்ற ஒரு முயற்சி சொல்கிறாங்க. வெளிநாட்டில் இருக்கிற இந்து மக்களை இங்கே கொண்டு வருவதற்கான அனுமதி வழங்கலாம்.
Black and White தமிழர்களுக்கு வணக்கம். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறேன். மூத்த பத்திரிகையாளர் திரு ரங்கராஜ் நம்மோடு இணைந்திருக்கிறாங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
தேர்தல் பத்திரங்களை வெளியிட வேண்டும் அப்படின்னு உச்சநீதிமன்றம் சொல்லிச்சு. எங்களுக்கு டைம்லாம் வேணும், இருபத்தாறு நாள் பத்தாது, இன்னும் டைம் வேணும்லாம் கேட்டுச்சு. பட் என்னமோ தெரியல, அடுத்த நாளே எல்லாத்தையும் கொடுத்துட்டாங்க. சொன்ன விஷயங்கள்லாம் உண்மைதானா? அம்பானி இல்லை, அதானி இல்லை, அந்த தேர்தல் பாண்ட்ஸ் வாங்கினதில் அவங்களே இல்லாமல் இவ்வளவு தேர்தல் பாண்டு கொடுக்கப்பட்டதெல்லாம் ஒரு பெரிய சந்தேகமாக இருக்குது. உண்மை என்ன சார்?
முதல்ல இந்த எலக்டோரல் பாண்ட் வந்து எனக்கு தெரிஞ்சு சுதந்திர இந்தியாவில் இது ஒரு மிகப்பெரிய ஸ்கேம். ஸ்கேம்லாம் அரசு இயந்திரம் அஃபிஷியலாக முதிரை போட்டு நட நடத்தக்கூடிய ஒரு ஸ்கேம். எப்படின்னா, பொது பொதுவாக பாராளுமன்ற ஜனநாயக அமைப்பில் ஒரு டிரான்ஸ்பரன்சி இருக்கணும். ஒரு ஒரு கட்சியோட நடவடிக்கைகள் கூட election commission உக்கு முறையாக தெரிவிக்கணும். எவ்வளோ நிதி திரட்டுறாங்க, யார்கிட்டையும் திரட்டிருக்காங்க, இது போல் இருந்த ஒரு சிஸ்டம். எந்த நன்கொடை ஆனாலும் அவங்க வந்து தெரிவிக்கணும். இதுதான் இருந்த முறை. இந்த முறையை மாற்றி இப்போது மோடி அரசு கொண்டு வந்த சட்டத்தின்படி வங்கி எஸ்பிஐயிடம் யார் வேணாலும் அந்த பாண்டை வந்து வாங்கிக்கலாம்.
வாங்கிக்கலாம். ஓ, கான்ஃபிடென்ஷியலாக வைக்கப்படும்.
அவங்க பேர் வந்து வெளியே தெரி தெரிவிக்க தெரிவிக்க மாட்டாங்க.
ஆமாம்,
எஸ்பிஐயும் தெரிவிக்காது, யாருக்குமே தெரியாது.
ம் இப்போ தெரிவிச்சிட்டாங்களே.
இது தெரிவிச்சிட்டாங்கன்னா இப்போ என்ன சொல்கிறாங்க, பாண்டு வந்து யார் வாங்கினாங்க அப்படின்னு இன்னும் உறுதிப்பட அவங்களால செய்ய முடியல. இப்போ என்ன பண்ணி ஸ்டேட் பேங்க் என்ன பண்ணியிருக்காங்கன்னா,
ம்
பர்ச்சேஸ் ஆன பாண்டு அப்படின்னு சொல்லி ஒரு கம்யூனிகேஷன் எனக்கு வந்து யார் எந்த கட்சிக்கு சார்பாக இந்த வாங்கப்பட்டது என்பது மேட்சிங் எக்ஸசைஸ், பணம் கொடுத்து வாங்கப்பட்ட பாண்டுக்கும் எந்த கட்சிக்கு இந்த நிதி போய் சேர்ந்துருக்கிறது, எந்த கம்பெனி கொடுத்துருக்கிறது, இது ரெண்டும் மேட்ச் செய்ய வேண்டிய எக்ஸசைஸ் நாங்கள் செய்யணும்னு இன்னும் மூணு மாதம் டைம் வேணும்னு சொன்னாங்க.
ம் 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 ம்
அதுவே டில்லிங் டாக்டிக்ஸ் தான். இவ்வளோ நாளாக என்ன செஞ்சுட்டு இருந்தாங்கன்னு தெரியல. இப்போ சுப்ரீம் கோர்ட் இப்போ அவசரமாக நீ இந்த பாண்டு விவரங்களை தெரிவிக்கணும்னு சொன்னபோது இந்த சாக்க ஸ்டேட் பேங்க் அது கோர்ட்டில் சொன்னாங்க. அப்போ கோர்ட்டில் என்ன சொன்னாங்க, மேட்சிங் எக்ஸசைஸ் எல்லாம் நீங்கள் வந்து நீங்கள் வேணால் செய்ய வேண்டிய தேவையில்லை, உங்கள் கையில் இருக்கிற தகவலை நீங்கள் கவரில் போட்டு கொடுங்க, ரெண்டாவது தேர்தல் ஆணையம் எலெக்ஷன் கமிஷனுக்கு கொடுங்க, election commission அவங்களுடைய வெப்சைட்டில் இந்த இந்த பதினஞ்சாம் தேதிக்குள்ளே அவங்க வந்து வெளியிடணும் அப்படின்னு ஒரு ஆணை கொடுத்தாங்க. இப்போது பெறப்பட்ட நிதி எவ்வளோ தொகை அப்படின்னு தெரியும். இப்போ எந்தெந்த கம்பெனி இவங்களுக்கு வந்து எந்த கட்சிக்கு நன்கொடை கொடுத்துருக்குன்ற மேட்சிங் எக்ஸசைஸ் செய்யணும்னா அந்த எலெக்ஷன் கமிஷனில் வெப்சைட் இருக்கிற தகவலை வச்சுக்கிட்டு மற்றவர்கள், இப்போ அசோசியேஷன் ஆஃப் டெமோக்ராட்டிக் ரிஃபார்ம்ஸ்னு இருக்குது ஏடிஆர், அவங்க தான் மெயினாக ஒரு பெட்டிஷன் போட்டாங்க இந்த எலக்ட்ரல் பாண்ட்ஸ்க்கு எதிராக.
ம்
அதான் வெளிப்படைத்தன்மை வேணும்னு சொல்கிறது. ஏடிஆர்ன்றது பல வருஷங்களாக போராடிட்டு வராங்க. அதாவது
இந்த வெளிப்படைத்தன்மையில் இருக்கணும்.
ஆமாம், அரசியலில் போட்டியிடுற வேட்பாளருடைய கிரிமினல் பின்னணி இருக்கா, யார் எந்தெந்த வேட்பாளர் மேலே என்னென்ன கிரிமினல் வழக்குகள் இருக்குது, இதெல்லாம் அவங்க வந்து முறையாக இதில் நாமினேஷன் ஃபைல் பண்ணும்போது தெரிவிக்கணும்.
சொத்து கணக்கு. ம்
இந்த டேட்டாலாம் வச்சுக்கிட்டு எவ்வளோ இந்த கட்சிக்கு எவ்வளோ கிரிமினல் வேட் கிரிமினல் பேக்ரவுண்ட் உள்ள வேட்பாளர் இருக்காங்க, இது போன்ற ஆண்டுதோறும் எல்லா எலெக்ஷனுக்கும் அவங்க தகவல் வெளியிடுவாங்க.
ஆ
ஸோ அவங்க முழு நேர வேலைன்னே செய்யலாம்.
ஆமாம்.
அது ஒரு இது ஒரு பெரிய அமைப்பு. அவங்க செய்கிற பெரிய பாராளுமன்ற ஜனநாயக ஜனநாயகத்தில் ஓரளவுக்கு தூய்மை இருக்க வேண்டும் என்று நினைக்கிறவங்க வந்து அவங்க ரொம்ப கடுமையாக உழைக்கிறாங்க. இவங்களால தான் நிறைய உண்மைகள் வெளியே வருது. இப்போ அவங்க போட்ட பெட்டிஷனுடைய ஒரு அவுட்கம் தான் இந்த சுப்ரீம் கோர்ட்டோட இந்த ஆர்டர்.
ம்
இது வெளிப்படைத்தன்மை வேணும்னு சொல்லி ஒரு அரசு, இப்போ நீங்கள் எடுத்துங்க, பாண்டுன்னு சொல்லும்போது ஜேம்ஸ் பாண்ட் தான் ஞாபகம் வருது.
<laughs>
ஜேம்ஸ் பாண்ட் யார்? யூகே அந்த அரசோட போலீஸோட ஒரு secret service wing, nought nought seven secret service அப்படின்னு James Bond nought nought seven.
ம்
இந்த எலக்டோரல் பாண்ட் எப்படி சொல்லணும்னா மோடி not not seven.
Ah
மோடி BOND, அது James Bond nought nought seven secret service. இது வந்து மோடி BOND ஏன் சொல்கிறோன்னா, இது எல்லாத்துக்குமே ரயில் வண்டி ஓடினாலும் மோடி பேரை சொல்கிறாங்க. ஒரு ஸ்டேஷன் மாஸ்டர் கொடியாட்டினாலும் அந்த ட்ரெயின் போக போகுது. காமராஜர் காலத்தில் மே மேஸ்திரி கொத்தனார்லாம் திட்டத்தை துவங்கின காலம்லாம் உண்டு, விளம்பரம் இல்லாமல். இப்போ எந்த திட்டம் யார் ரயில்வே ட்ராக்கில் என்ன திட்டம் இருந்தாலும் பிரதமர் மோடியை வந்து துவக்கி வைக்கிறாரு.
ஆமா, திட்டுறாங்க இல்ல, அது எல்
அப்போ ஆமொத்தம் நீங்கள் என்ன சொல்லணும், இது மோடி BOND ஸ்கீம்னு சொல்லணும். அது James Bond Modi bond nought nought seven secret secret bond scheme. ஏன்னா இது வந்து அடிப்படையில் நீங்கள் பார்த்தீங்கன்னா சீக்ரெட்டாக வச்சுருக்காங்க. ஏன் சீக்ரெட்டாக அதை வைக்கணும்? அதுக்காக காரணம் என்ன? எந்த யார் வந்து
சார் எப்படியோ வெளிப்பட்டுருச்சு சார், சீக்கிரட்டா வச்சு.
வெளியே இன்னும் இன்னும் வெளியே இன்னும் வெளியே வரல. இப்போவும் ஸ்டேட் பேங்க்கில் என்ன சொல்கிறான், நான் மேட்சிங் செய்யாமல் வெறும் BOND இவ்வளோ விற்கப்பட்டதுன்னு சொல்கிறாங்க.
ஆனா
தவிர இது எந்த கட்சிக்கு போயிருக்கு, எந்த கட்சி இது வாங்கியிருக்காங்க, எந்த கட்சி அது வாங்கின
எஸ்ஐடி விசாரணை எல்லாம் கேட்கிறார் சார் கபில் சிபல்.
ஆமாம், அப்போ தான் வெளியே வரும். இப்போ நான் ஒரு ஒரே ஒரு உதாரணம் சொல்கிறேன்.
அந்த அளவுக்கு பெரிய விஷயம்.
இப்போ கிடைச்ச election commission இல் நேற்று வெளியிட்ட தகவலிருந்து முதல் தகவல் என்ன வருதுன்னா, ஒரு பல கம்பெனியில் என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் ரெய்டு பண்ண பிறகு, என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் ரெய்டு செய்த பிறகு பல கம்பெனி இந்த எலக்டோரல் பாண்ட்ஸ் நூ நூறு கோடி, ஐம்பது கோடி, நூறு கோடி இப்படின்னு வாங்கியிருக்காங்க.
ஆ ம் ம்
இப்போ இதுதான் சுப்ரீம் கோர்ட் கேட்ட கேள்வி. இந்த எலெக்ஷனுக்கு வாங்குற பாண்டுக்கும் டொனேஷனுக்கும் குவிட் ப்ரோக்கோ இருக்கா? அதாவது நான் பணம் தரேன், எனக்கு அரசு ஏதாவது ஒரு சலுகை தரணும், இல்லை அரசுக்கு நான் ஏதோ ஒரு சலுகையை கொடுக்க, அரசு ஏதோ ஒரு கான்ட்ராக்ட் கொடுக்குறாங்க, அந்த கான்ட்ராக்டரு அந்த கட்சிக்கு டொனேஷனாக நன்கொடையாக அப்படின்னு கொடுக்குறாங்க.
ம் ம் ம்
இது நடந்திருக்கிற வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி தான் இந்த சுப்ரீம் கோர்ட் இந்த எலக்டோரல் BOND ஸ்கீமை ரத்து பண்ணிட்டாங்க. சாதாரணமாக அது வந்து ஸ்ட்ரிக்சர்ஸ் பாஸ் பண்ணல, அந்த எலக்டோரல் BOND ஸ்கீமை ரத்து பண்ணிட்டாங்க. ஏன் ரத்து பண்ணாங்கன்னா, இதில் வந்து கான்ட்ராக்டருக்கும் அரசு கான் அரசு கொடுக்கும் கான்ட்ராக்டுக்கும் பெற பெறக்கூடிய இந்த டொனேஷனுக்கும் லிங்க் இருக்கிற வாய்ப்பு உண்டு அப்படின்னு சொல்லி தான் கொடுத்துருக்காங்க. இப்போ அந்த லிங்க் வந்து இப்போ நேற்றுலேருந்து வந்த தகவல்லேருந்து என்ன லிங்க் வந்திருக்குன்னா, பல கம்பெனிகளில் என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் ரைட் செய்த பிறகு இந்த எலக்டோரல் பாண்ட்ஸ் வந்து வாங்கியிருக்காங்க. இப்போது உதாரணத்துக்கு ஒரு tip of the iceberg, Tamil Nadu சேர்ந்த ஒரு பெரிய கம்பெனி, ஒரு ஒரு லாட்ரி கம்பெனி ஆயிரத்தி முந்நூற்றி அறுபத்தெட்டு கோடிக்கு எலக்டோரல் BOND வாங்கி கொடுத்துருக்காங்க.
ம்
எந்த இப்போ வந்துடும், இன்னும் சில நாளில் வந்துடும்.
ஆனா யாருக்கு கொடுத்துருக்காங்கன்னு தெரிய வரல. ஆ
இப்போ எந்த கட்சிக்கு இந்த நிதி கொடுத்துருக்காங்க அப்படின்றதும் சில நாளில் வந்துடும். ஆனால் இந்த கம்பெனி ரெண்டு வருஷத்துக்கு முன்னால் ஏப்ரல் ஏழுன்னு நினைக்கிறேன், ஏப்ரல் ஏப்ரல் ரெண்டாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தெ இருபத்தி ரெண்டு பிஎம்எல்ஏ, அதாவது மணி லாண்டரிங் அசட்ஸ் கீழே நானூற்றி பத்து கோடி உள்ள அசையும் சொத்துக்கள் என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் அட்டாச் பண்ணியிருக்காங்க, பறிமுதல் செஞ்சுருக்காங்க.
அந்த லாட்ரி கம்பெனிக்கு.
அந்த கம்பெனிக்கு வந்து ஒரு அசையும் சொத்துக்கள் நானூற்றி பத்து கோடிக்கு அளவுக்கு.
நீங்க சொல்லக்கூடிய கம்பெனி எந்த கம்பெனி?
கம்பெனி பேர்லாம் நான் இப்போ சொல்லலை, அது எல்லாருக்கும் புரிஞ்சிடும்.
ஓகே, ஆ சரி.
அது நான் ஐந்து நாட்கள் பிறகு அந்த கம்பெனி இந்த எலக்டோரல் பாண்ட் ஒரு குறிப்பிட்ட ஒரு கட்சிக்கு நூறு கோடி கொடுக்குது. இது ரெக்கார்டில் தற்சமயம் இப்போது இன்றைக்கி ஒரு நாளுக்குள்ளே வந்த தகவல். நூறு கோடி பெரிய டிரான்சாக்ஷன் ஒரு நாளில், ஒரே நாளில் நூறு கோடி அளவுக்கு வாங்கிறாங்க. ஆம், அந்த கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி முந்நூறு கோடி அந்த கம்பெனி இந்த ரெண்டு வருஷத்தில் அந்த என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் தொடங்கின என்கொயரி, சர்ச்சு, ரெய்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேருந்து தொடங்கியிருக்கு. அதுக்கு பிறகு ஆயிரத்தி முந்நூறு கோடிக்கு எலக்டோரல் பாண்ட் வாங்கி கொடுத்துருக்காங்க. ஆனால் உங்கள் ஒரு ஒரு முக்கியமான செய்தி ஒன்று தரேன். இந்த கம்பெனி சார்ந்த அதோட தொழிலதிபர் தமிழ்நாட்டில் சேர்ந்த ஒரு மாநில கட்சி, அந்த கட்சி சார்பாக இந்த பாராளுமன்ற தேர்தல் தேர்தலில் போட்டியிடுவதற்கு முயற்சி செய்கிறார்.
ம் ம்
அது ஆளும் திமுக கூட்டணியாக இருக்கலாம், திமுக கட்சின்னு இல்லை, அது சில இடங்கள் ஒதுக்கி சில இடங்கள் ஒதுக்கியிருக்காங்க.
சார் இவ்வளோ சொல்லிட்டீங்க சார், வெளிப்படையாக சொல்லிடலாம் சார்.
ஒரு மாநில கட்சி ரெண்டு தொகுதியில் ஒதுக்கியிருக்காங்க. அதில் ஒரு தொகுதி இந்த தொழிலதிபர் கேட்பதாக தகவல். அந்த கட் அந்த கட்சி கிட்டத்தட்ட அவருக்கு ஒரு ஒதுக்கீடு செய்வது முடிவு செய்து அவர்கிட்ட பணம் நிறைய பணமும் வாங்கி நிறைய கூட்டங்கள், அது என்ன நீங்கள் எப்படி வேணாலும் நீங்கள் சொல்லிக்கலாம், அதெல்லாம் வந்து நடத்திட்டு இருக்காங்க.
மாநாடுகள்,
இன்னும் கொஞ்ச நாளாக தெரிஞ்சிடும். அதாவது இந்த வேட்பாளர் பட்டியல் வரும்போது இப்போது இந்த செய்தி வெளிவர தொடங்கியிருக்கு. வெளிவர தொடங்குகிற இந்த நேரத்தில் ஆளும் திமுக என்ன செய்ய போகிறது, மத்தியில் ஆளும் பாஜக என்ன செய்ய போகிறது, இப்படிப்பட்டவர்கள் தேர்தலில் நிற்கலாமா, வாக்குகள் பெறலாமா, தேர்தலில் போட்டியிட அனுமதிக்கலாமா, இது போன்று பல கேள்விகள் வரும். பொது வாழ்க்கையில் தூய்மை இருக்க வேண்டும், வெளிப்படைத்தன்மை இருக்க வேண்டும் என்று நினைப்பவர்கள் இதை ஆதரிப்பார்களா? திமுக அந்த கட்சிக்கு நேரடியாக சம்பந்தம் இல்லைனா கூட அந்த கூட்டணியில் இப்படிப்பட்ட ஒரு வேட்பாளரை நிறுத்த வேண்டுமா என்பது திமுகவும் முடிவு செய்ய வேண்டிய ஒரு நிலை வரலாம். இது நான் உங்களுக்கு வந்து ஒரு லேட்டஸ்ட் டிப்பாக ஒன்று தரேன். இது இதெல்லாம் இந்த ஒரு நாளில் வந்த செய்தியில் நீங்கள் ஏன்னா வந்து அதை மறைச்சிட்டாங்க மறைச்சிட்டாங்கன்னு தெரில. இது போல் பல செய்திகள் வரலாம். இதே மாதிரி வெஸ்ட் பெங்காலில் மூணு கம் மூணு கம்பெனி, அது பொதுவான ஒரு ஒரு எம்டி அவர் சார்ந்த மூணு கம்பெனி சார்பாக எலக்டோரல் பாண்ட் வாங்கப்பட்டிருக்குதுன்னு வந்திருக்குது இப்போது. அதில் ஒரு கம்பெனி மாநில திரிணாமுல் காங்கிரஸ் மம்தா பானர்ஜி தலைமையில் உள்ள அந்த அரசுடைய அரசுடைய ஒரு சொந்த கம்பெனி மெட்ரோ டைரின்ற கம்பெனி டிஸ்இன்வெஸ்ட்மெண்ட் செய்கிறாங்க.
ம். ம்.
டிஸ்இன்வெஸ்ட்மெண்ட் செய்கிற அந்த ஸ்டேக்ஸை வாங்குகிற ஒரு கம்பெனி, அதோடைய தொழிலதிபர் எலக்ட்ரல் பாண்ட் பெரிய அளவுக்கு வாங்கியிருக்காங்க. அப்போ இதெல்லாம் ரெண்டு ரெண்டு two plus two make four அப்படின்னு இதை முடிச்சிடலாம். இன்னும் சில நாட்களில் இது போல் சில சிக்கலான விஷயங்கள்லாம் வெளியே வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
சார், இப்போது அதே மாதிரி இன்னொன்று சிஏஏ, சிஏஏக்கும் என்ன பண்ணுறாங்க, உச்சநீதிமன்றத்துக்கு போயிருக்காங்க. இன்னொன்று சிஏஏ நடைமுறை ரொம்ப உன்னிப்பாக அமெரிக்கா கவனிச்சிட்டு இருக்கு அப்படின்னு குறிப்பிட்டு சொல்கிறாங்க. சிஏஏ தொடர்பான அதுக்கு எதிரான மனுக்கள் நிறைய பேர் போட்டாங்க. தமிழ்நாட்டிலேருந்து கூட முஸ்லீம் லீக்கெல்லாம் போட்டிருந்தாங்க. பத்தொன்பதாம் தேதி விசாரணைங்க, என்ன ஏதாவது முடிவு வருமா?
இல்லை, சிஏ பொறுத்தவரை ஏற்கனவே அரசு சார்பாக ஒரு குழு ஆராய்ந்த போது அந்த குழு எனக்கு தெரிஞ்சு ஹோம் மினிஸ்டர் கீழே இருக்கிற ஒரு குழுன்னு நினைக்கிறேன்.
ம். ம்.
அவங்க ஒரு அறிக்கையில் சிஏஏ தற்போது இருக்கிற இந்த சட்டம் முன்வடிவு டிராஃப்ட் பில் என்பது கொண்டு வர்றது அவசியம் இல்லை, உச்சிதம் இல்லை என்று அந்த குழு சொன்னதாக த தகவல். அது சென்ற ஆண்டே அதனால் பரவலாக அமலுக்கு வராமல் இருந்தது.
ம்.
ஏன்னா அவங்க சொன்னால் இதோட நோக்கமே விபரீதமாக அமையும், இது பல்வேறு பிரச்சனைகள் உண்டாக்கும், பல்வேறு சிக்கல்கள் உண்டாக்கும்னு அரசு துறை சார்ந்த ஒரு குழுவே ஒரு அறிக்கை கொடுத்துருக்கு.
இல்லை, உங்க பார்வை. ம்.
அதையும் மீறி இப்போது கொண்ட வேண்டிய அவசியம் என்ன அப்படின்னு சொன்னால், தேர்தல் காலத்தில் எதிர்கட்சிகள் சொல்வது இது வந்து மதசார்பற்ற ஒரு நாட்டில் மதத்தின் அடிப்படையில் வாக்குகள் சேக சேகரிக்கின்ற ஒரு முயற்சி அப்படின்றதான் எதிர்கட்சிகள் சொல் சொல்கிறாங்க. இதுக்கு உதாரணமாக என்ன சொல்கிறாங்க, வெளிநாட்டில் இருக்கிற இந்து மக்களை இங்கே கொண்டு வருவதற்கான அனுமதி வழங்கலாம்.
இல்லை, அதுக்கு காரணம் சொல்கிறாங்க. இப்போ பாகிஸ்தான் இந்தியாவிலேருந்து பிரிஞ்சு போகும்போது அங்கே எத்தனை பர்சன்டேஜ் இந்துக்கள் இருந்தாங்க, இப்போ மூணு புள்ளி சதவீதம் தான் இருக்கிறாங்க, எவ்வளவோ குறைந்திருக்காங்க. இருபது சதவீதத்துலேருந்து மூன்று புள்ளியாக குறைஞ்சிருக்காங்க, எவ்வளோ குறைவு. அப்போ அங்கே அவர்கள் என்ன கணக்கு இந்தியாவுக்கும் வரல, அவங்க அழிக்கப்பட்டிருக்கிறாங்களா, அவங்கள அவங்களை பற்றின லிஸ்டே இல்லைன்னு வருத்தப்படுறாங்க.
இல்லை, மறைமுகமாக என்ன நடக்குது இப்போ நாட்டில் வந்து இந்து பாப்புலேஷனை கூட்ட வேண்டியது, சிறுபான்மையினர் வெளிநாட்டில் இருந்தால் அவங்க இந்தியாவுக்கு திரும்பி வருவதற்கான வாய்ப்பு இருந்தால் தடை செய்யப்பட்டிருக்கு.
ம்.
ஆ மொத்தம் அதில் தான் உள்நோக்கம் தெரியுது இல்லை.
ம்.
இப்போது அதே மாதிரி இப்போது நீங்கள் பாகிஸ்தானில் இருக்கிற இந்து மக்கள்னா இந்தியாவுக்கு வரலாம், நீங்கள் வந்து அது வழிவகை இந்த சட்டத்தின் மூலமாக செய்யலாம்னு நினைக்கிறாங்க. இலங்கையில் இருக்கிற இந்து மக்கள் இதில் தடை செய்யப்பட்டிருக்காங்க. இதே சட்டம் அவங்களுக்கும் பொருந்த வேணுமா? பொருந்தணும்ல.
இல்லை, மத ரீதியாக துன்புறுத்தலுக்கு உள்ளாகக்கூடிய மக்கள்
அது யார் தீர்மானிக்கிறது?
இஸ்லாம் மகது ஆப்கானிஸ்தான், பாகிஸ்தான்.
யார் இவங்களுக்கு என்ன ஏஜென்சி இருக்குது கவர்மெண்ட்டில்? அந்த நாட்டில் மத ரீதியாக துன்புறுத்தப்பட்டார்களா இல்லையான்னு இவங்களுக்கு என்ன ஏஜென்சி இருக்குது? அந்த நாள் வெளிநாட்டில் போய் இவங்க என்ன இன்வெஸ்டிகேஷனாக செய்ய முடியும்? இப்போ அந்த மக்கள் நான் ஏதோ ஒரு காரணத்துக்காக துன்புறுத்தப்பட்டேன் அப்படின்னு சொன்னாங்கன்னா என்ன காரணம் வேணா இருக்கட்டும், அவங்க வந்து இந்தியாவுக்கு வரணும் விரும்பினாங்கன்னா நீ ஒரு மதத்தை சார்ந்தவர் மட்டும் அனுமதி கொடுத்துட்டு இன்னொரு மதத்தை வேறு மதத்தை சார்ந்தவர்களை வந்து இல்லைன்னு சொல்கிறது அது ஒரு டிஸ்கிரிமினேஷன்.
சார் நான் இன்னொன்று சொல்றேன்.
அது ஒரு டிஸ்கிரிமினேஷன்.
ஓ அல்ல அல்ல அவங்க ஒரு
ரெண்டாவது டிஸ்கிரிமினேஷன் என்னென்னா, இதே அதே மதத்தை சார்ந்தவர்னா கூட பாகிஸ்தான் தவிர வேறு நாட்டில் இருந்தாங்கன்னா அங்கேருந்து இந்த நாட்டுக்கு இந்த இந்த ஸ்கீம் பொருந்தாதுன்னு சொல்லுது. அது ஒரு ஃபார்ம் ஆஃப் டிஸ்கிரிமினேஷன்.
தேர்தல் ஆணையர்கள் புதுசாக ரெண்டு பேர் ஞானேஷ், இன்னொன்று ஒரு சிங் நியமிக்கப்படுறாங்க. இதெல்லாம் எப்படி சார்?
இல்லை, ஒன்றே ஒன்று ஒரே ஒரு எடுத்துக்காட்டு, தேர்தல் ஆணையம் வந்து பயஸ்டாக நடக்கும்ன்றதுக்கு ஒரு ரொம்ப கிளியர் எக்ஸாம்பிள். அந்த சீஃப் ஜஸ்டிஸ் பேரை ஏன் நீக்கணும்?
ம்
சீஃப் ஜஸ்டிஸ் என்ன, அவர் அவர் ஒரு ஒரு போஸ்ட் என்பது ஒரு நாட்டில் ஒரு கான்ஸ்டியூஷனல் பாடியில் சீஃப் ஜஸ்டிஸோட ஒரு உயர்ந்த பதவி இருக்க முடியுமா?
ம்
ஒரு நியூட்ரலாக இருக்கிற ஒரு போஸ்ட்டு இதோட அதிகமாக காட்ட முடியுமா?
கிடை கிடையாது,
காட்ட முடியாது. அது இருந்தால் என்ன பிரச்சனை? ஏன் இப்படி நியூட்ரலாக இருக்கிற ஒரு சீஃப் ஜஸ்டிஸை அந்த பேனலை நீக்கிட்டு பிரைம் மினிஸ்டர் அப்பாயிண்ட் பண்ண இன்னொரு மினிஸ்டர் அப்பாயிண்ட் பண்ணிக்கலாமா?
முடியாது.
இந்த மூணு பேர் கொண்ட குழுவில் சீஃப் ஜஸ்டிஸை நீக்க வேண்டிய காரணம் என்னன்னு சொல்லட்டும்.
ம்
சீஃப் ஜஸ்டிஸ் இந்த பேனல்லேருந்து நீக்க வேண்டிய காரணம் என்னன்னு சொல்லட்டும். இது ஒன்றே போதும் நாட்டில். இது election commission மீது நம்பக நம்பகத்தன்மை இல்லை, ஒரு ஃபைவ் பர்சன்ட் நம்பகத்தன்மை இந்த election commission மீது இருந்ததுன்னா அதை இப்போ ஜீரோ ஆக்கிட்டாங்க.
சார் நீக்கலை நீக்கலை ராஜினாமா பண்ணுறாங்க சார்.
உண்மையிலே சொல்கிறேன், ரொம்ப வருத்தப்பட வேண்டிய ஒரு நாள்.
மகிழ்ச்சி சார்.
வணக்கம்.